தொகுதி உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
மைக் யார் பேசுறா? கொஞ்சம் அமைதி.
தொடர்ந்து இந்த
இப்போ இதில் நமக்கு வந்து ஜி ப்ளஸ் டூ கட்டுறோம் மேம். இப்போ இதில் வந்து நமக்கு தேர்ட்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம கட்ட போகிறோம். மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்து நைன்டீன் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு, மேலே நமக்கு வந்து ஒரு மேலே லெவல் வந்து தேர்ட்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் நம்ம கட்டுறோம் மேம். இதில் அட் அ டைமில் வந்து ஒரு செவன் டுவெண்ட்டி சிக்ஸ் பீப்புள் வந்து யூஸ். எஸ் மேம், எல்லாத்தையுமே அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கோம். நமக்கு கோ ஒர்க்கிங் ஸ்பேஸும் முதல்வர் படைப்பகம் அங்கே பண்ணது ஹிட் ஆனதுனால அதையும் இதில் இன்கார்பரேட் பண்ணியிருக்கோம் மேம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ரீடிங் செக்ஷன் இருக்குது. வெளியிலையுமே வந்து உட்காந்து படிக்கிற மாதிரி ஓப்பன் கோர்ட்டில் நமக்கு பிளான்டர் பாக்ஸை சுற்றி படிக்கிற மாதிரியும் நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் பிளான் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் English section, Tamil section, computer zone இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம் மேம். ஓன் புக்ஸ் எடுத்துகிட்டு வரவங்களுமே படிக்கிறதுக்கான ஒரு செக்ஷன் கொடுத்துருக்கோம். செகண்ட் ஃப்ளோரில் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கான கிளாஸ் ரூம், அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் ரூம், அப்புறம் வந்து தேட்டர். மேடம் சொல்லியிருந்தீங்க நம்ம கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறதுக்கு ஒரு தேட்டர் மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. அடுத்தது கேஃபிட்டீரியா, இது எல்லாமே நம்ம
இது உள்ள உள்ள உள்ளது.
ரெப்ரசன்டேட்டிவ் வில்லேஜ் தான் மேடம் இது. ஃபுல்லி டிசைன் கிடையாது.
நிறைய இடங்கள்ல வந்து வெர்டிக்கல் ஃப்ளோரிங் கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸ் நிறைய இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ open light as well as வந்து ஒரு ஹை ரூஃப் கொடுத்துருக்கனால நமக்கு ஏசி தேவைப்படும்.
ஏசி இருந்தால் தான் அந்த ஹைஜீனிக் இருக்கும்.
பண்ணிக்கலாம் மேடம். இல்லை, திங்க் பண்ணிக்கலாம் சார். ரொம்ப ஆனால் பட் ரொம்ப காஸ்ட்லி ஆகும் மெயின்டெனன்ஸ் வந்து ஏசி. கொஞ்சம் குறிப்பிட்ட ஸ்பேசஸ் மட்டும் நம்ம ஏசியை கூட
குறிப்பிட்ட க்ளோஸ் ஸ்பேசஸ் மட்டும் வேணா.
ஏசி ஏசி ஆனால்
நம்ம ஓரியன்டேஷன் அப்படி தான் கொடுத்துருக்கோம். நார்த் சவுத் ஈஸ்ட் வெஸ்ட். இந்த சைடு மட்டுமே வந்து நமக்கு கிளாஸஸ் வச்சுருக்கோம். ஸோ that early மார்னிங்லேயே சன் இந்த சைடு ஹீட் ரொம்ப ஆகாது. நார்த் சவுத்தில் இருக்கிறதுனால கூலிங் நேச்சுரலாகவே இருக்கும். மேடம் சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா வேரியேஷன் வால்ஸ்லேயே.
நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய டெம்பரேச்சரை கூல் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரக்சர் கொடுக்கலாம் மேடம். பட் ஜென்ரலாக சென்ட்ரலைஸ்டு ஏசி போடும்பொழுது நம்ம சென்னையில் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மேடம் நாற்பது லட்சம் வரும் மேடம் ஒரு மாதத்துக்கான கரண்ட் பில்லு. இதில் வந்து இருபது லட்சம் ஓல்டு இமேஜாக இருக்குது. இந்த ஒன்றும் கீரை அப்டேட் பண்ணணும்.
சரி, ரைட் ரைட், அப்படியே இருக்கட்டும்.
மாவட்ட மைய நூலக அடுத்த மற்றும் அவர்களும், மாண்புமிகு மீன்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மாண்புமிகு மேயர் அவர்களும் இணைந்து இந்த மாவட்ட மைய நூலக அலுவலக கட்டிடம் அடிக்கட்டு விழாவில் சிறப்பிக்கிறார்கள்.
என்ன?
இந்த கட்டிடமானது பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்காக மிகப்பெரிய ஆராய்ச்சி கூடமாகவும் உள்ளே கலை நிகழ்ச்சிகள் நடத்தும் கலையரங்கமும் கட்டப்பட உள்ளது. போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் பயின்றிட சிறப்புமிகு வகுப்பு அறைகளும் இங்கே கட்டப்பட உள்ளது. ஒரே நேரத்தில் சுமார் இருநூற்றி ஐம்பது பேருக்கும் மேற்பட்டு மாணவர்களும் பொதுமக்களும்
சி வாங்க. ஓ, வைங்க, உள்ள வைங்க. சரி, ரைட்.
திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சி நிறைந்த தூத்துக்குடி மாவட்ட மக்கள், பொதுமக்கள் மற்றும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் பயில்வரும் வகையில் சுமார் பத்து கோடி மதிப்பிலான மாவட்ட மைய நூலகமானது இங்கே கட்டப்பட உள்ளது.